அந்த வண்டி எடுக்கணும், அந்த வண்டிக்கு உள்ள சென்டர் அங்கே இருக்குது, அந்த வண்டி எடுக்கணும். இந்த வண்டி நடுவில் பாரு அங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ அவர் அங்கே நிற்கிறாரு, அவருக்கு பின்னால் வண்டி இருக்குது. காய்ஸ், ஹோட்டலில் சாப்பிட்டு வண்டியான போனேன். வண்டியான போனோடனே இந்த வண்டியை பார்த்தோன்னே ஹரியானா வண்டி. இதை பார்த்தோன்னே ஒரு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் என்னன்னு தெரியுமா? இங்க பாருங்களா வீல என்ன அப்படி இருக்காருன்னு. போல்டு ஃபுல்லாக இது போட்டு வச்சிருக்காங்கப்பா. எதுக்கு போல்டு கழண்டக்கூடாதுடா, என்னன்னு தெரியல. ஓ, அதாவது ஏதாவது போல்டு லூஸ் ஆச்சுன்னா வச்சுங்களேன், அந்த கேனு கீழே விழுந்துடும். கீழே வந்து அதை வச்சு கண்டுபிடிச்சிடல இந்த போல்டு லூஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. நியூ மெத்தடில் நான் எத்தனையோ டெக்னிக்கலை பார்த்துருக்கப்பா, ஆனால் இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை நான் பார்த்ததே இல்லை நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இங்கே பாருப்பா பின்கோடு போட்டு லாக் பண்ணி வச்சிருக்காங்க இந்த இதை. ஹரியானா வண்டி என்ன என்ன டெக்னிக்கல் பண்ணுறாங்க பாருங்க, வித்தியாசமாக பண்ணுறாங்க புது புதுசாக. நண்பர்களே, ஒன்றும் இல்லைப்பா, மணி மூணு மாச்சு, மூணு மணி ஆயிடுச்சு, ஒன்றுமே லோடு ஏற்றலை. ஆனால் ரெண்டு லோடு சொன்னாங்க. ஒன்று வந்து மும்பைக்கு சொன்னாங்க, இன்னொன்று வந்து கொல்கத்தா சொன்னாங்க. சரி நவீன் ஏன் போகல அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொல்வ கொல்கத்தாக்கு வந்து டுவெண்ட்டி டூ ஃபிட்டு வேணுமா, நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபிட்டு. ரெண்டாவது வந்து மும்பை ஏன் போகலன்னா, அட ஃபோன் பண்ணி கேட்டு எல்லாம் ஓகே, கடைசியில் அஜித் ஓனர் இருந்துக்கிட்டு வேணான்ட்டா. ஏன்டா அப்படி இல்லை, போ ராஜா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து நாள் நாங்கள் ஆல்ட் ஆயிரும் பரவாயில்லையா அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, அங்கே பத்தாம் தேதிக்கு மேலே தான் வாடகை வருமாமா, அது வரைக்கும் ஆல்ட் ஆகிடும் அப்படின்னா. ஏ அப்படின்னா வேணாண்டா அப்படின்னா. ஆமாம் அதெல்லாம் வேணாம், நீ ஹைதராபாத்து இல்லை கொச்சின் இந்த பக்கம் கேரளா ஏதாவது அதுவே ஏற்றிக்க, அதான் டக்குன்னு லோட் ஆகும் அப்படின்னா. சேர்றா சேர்றா, அது அவன் வேற என்கிட்ட, டேய் எப்படியாவது லோடு ஏற்றிடுறா டே அப்படின்னா, டியூ வேற கட்டணும்டா, நான் என்னடா லோடு வச்சுக்கிட்டாடா ஏற்ற மாட்டேங்கிறேன் அப்படின்ட்டு செம காமெடியாகி போச்சு. கேட்டிருக்கா இன்னொன்று காலையிலேருந்து ஆஃபீஸ்லேயே தான் உட்காந்துக்கிறேன். ஆனால் ஆஃபீஸில் ஒரு ஃபெசிலிட்டி இல்லை தெரியுமா, ஒர்த்துங்க உண்மையில. இந்த ஆஃபீஸ் உண்மையாலுமே ஒர்த்துங்க. ஏன் தெரியுமா, ஏசி தான் உள்ள. அப்படியே நம்ம போய் டிரைவர் ஃபுல்லாக குபு குபுன்னு உள்ள எல்லாருமே அங்கே தான் உட்காந்துக்கிறாங்க. ஃபுல்லாக சில்லு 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 ஏசி இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு விட்டுமே இந்த சூரியன் ஏன் தான் நம்மள மே மாதமே முடிஞ்சிருச்சு, ஆனால் நம்ம சூரியன் இன்னும் நான் சாவடிக்கிறாரு. உடம்பாட்டு நான் மேயாவது ஜூனாவது உங்களை கரைச்சி எடுக்காம விட மாட்டேனான்னு மே சூரியன் நம்மளை கரைச்சிட்டு இருக்கிறாரு. சரி நான் போதும் வெயில் அழைச்சி நான் போய் ஏசியில் உட்கார போகிறேன், ஐயா ஜாலி அந்த மாதிரி இருக்குது. அகெயின் டாட்டா ஷோரூம் வந்திருக்கோம். எதுக்குன்னா ஆடுப்பில் ஆயில் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு இருபது லிட்டர் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். நமக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னா லோடு செட் ஆயிருச்சு. அது என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போய் வாங்கிக்கிறோமா? பத்து லிட்டர் கேட்டோம், இருக்கான்னு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே தான் வந்து அங்கே ஒருத்தர் காரில் ஃபோன் பேசிட்டு அவர்கிட்ட தான் போய் வண்டி ரெடி ஆயிடுச்சா ராக்கி போய் கேட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வந்தேன். கேட்டில் என்ட்ரி போட்டானா இருபது லிட்டருன்னு சின்னதாக இருக்குன்னு நினச்சா இவ்வளோ பெரிய கேனுங்க பார்த்தீங்களா, தூக்கவே இல்லை, சரியான வெயிட்டு. இப்போ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஒரு வண்டி இருக்கிற இடத்துக்கு போகணும். ஒரு அரை கிலோமீட்டர் வந்துட்டு அப்படியே முன்னாடி நம்ம கரெக்டாக இதில் தான் போகணும். சரி அப்படியே ஒரு டீயை குடி டீன்ற மாதிரி ஜூஸை குடிச்சிட்டு போனேன். செம வெயிட்டு கையெல்லாம். ஆ.
முன்னாடி இடம் இல்லைன்னு தூக்கி பின்னால் போட்டால் பின்னால் பாருங்களேன். இதுக்கு முன்னால் ஒரு ஓட்டுநர் டிரைவர் ஆல்ட்டிங்காக ஓட்டியிருக்காரு. லோடு இறக்கிட்டு இந்த குப்பையெல்லாம் அப்புறம் அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க. ஏன் அப்படிலாம் பண்ணுறாங்க? இதை க்ளீன் பண்ணுறது கூட என்ன சொல்கிறது, எப்படி விட்டுட்டு போயிருக்காங்க. ஒன்றும் பாய் கூட மடிக்கலை, பாய் கீழே இருக்குது. இங்கே பாருங்களேன், பாயெல்லாம் அப்படி நான் இப்போ தான் நான் எடுத்து போட்டு ஒரு வண்டிக்கு நம்ம ஆக்டிங்காக போகிற அப்படின்னா வண்டி க்ளீன் பண்ணி விட்டுட்டு போங்கப்பா. அதான் நான் எல்லாத்தையும் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். இந்த மாதிரி இப்படி விட்டு போனீங்கன்னா எப்படி அது? அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், குப்பையெல்லாம் இது போய் ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருக்க, இன்னும் கொஞ்சம். ஆ அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம். ஆனால் காலையிலேருந்து அவ்வளோ வெயில் அடிச்சுது. ஆனால் பாரு பாய் எப்படி இருக்குது ஈரமாக. இன்னும் அந்தாட்டு இருக்க, இன்னும் கொஞ்சம் இருக்கா? இந்தாட்டு இருக்கா? ஈரமாக இருக்கா?
ஈரம் இருக்கு, ஈரம் இருக்கு.
ஈரம் மட்டும் இருக்கு. சரி விடு, அப்படியே ஏதோ ஒன்று மடிச்சுக்கலாம். பாயை தூக்கி கேபனில் கட்டியாச்சு. இப்போ என்ன வேலைன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஆக்சுவலாக நான் பார்க்கல, பாய் இங்கே சும்மா விரிச்சு போட்டிருந்தாங்களா, சரி பாய் மட்டும் தான் மடிக்கிறது, வெயிலுக்கு வேணாம் ஈவினிங் மடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு தப்பாக போச்சு. இவ்வளோ இது இருக்குது. ஏ இது கூட்டுறது கூட பிரச்சனை இல்லை, வண்டியில் இது தொடப்பம் சி ப்ரெஸ்ஸு எதுவுமே கிடையாது. அவனை கேட்டால் இருக்குண்டா இருக்குண்டாங்கிறான், எங்கடா இல்லைடா அப்படின்னு. சரி ஏதோ இத்தனை வண்டிக்கு ஏதோ ஒரு வண்டியில் வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆல்ரெடி பாருங்கள், வண்டியை வண்டி மாதிரியா இருக்குது. ஆ இவ்வளோ குப்பைன்னு லாரியில் கூட. ஆனால் இவ்வளோ குப்பையை நான் பார்க்கலப்பா. கேட்டால் எங்கடா டைம் இருக்குது கூட்டுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறான். வேறு உள்ளெல்லாம் எவ்வளோ மண் வருது. எல்லாம் வண்டி வாங்கினது கூட்டின மேலாக தான் கூட்டியிருப்பாங்க போலங்க. பாருங்களேன் உள்ளேருந்து எவ்வளோ மண் வருதுன்னு. இதுக்கு முன்னாடி இப்படி இருந்த வண்டியை க்ளீன் பண்ணி இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். சூப்பர் இல்லை? ஓகே நண்பர்களே, லோடு செட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம கிளம்புறோம். அது என்ன ஏதுன்ட்டு முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஒரு வழியாக லோடெல்லாம் செட் ஆயிடுச்சுப்பா. எங்கடா கேரளாக்கு நம்ம எதிர்பார்த்தது ஹைதராபாத் எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நமக்கு செட் ஆனது வந்து கேரளாக்கு தான் செட் ஆயிடுச்சு. சரி ஓகே, ஏதோ ஒரு லோடு ஏற்றிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் ஆஃபீஸில் தான் இருக்கோம். எங்கன்னா கிண்டியில் லோடு ஏற்றுறது. என்ன லோடுன்னு கேட்பீங்க, அது வந்து சர்ப்ரைஸ். அது வந்து நான் அங்கே போயிட்டு சொல்கிறேன். அதாவது நோ என்ட்ரி லோடு வந்து மதியானமே செட் ஆயிடுச்சு. லோ நோ என்ட்ரினால போகாமல் இருக்கும். நம்ம ராக்கி பை வண்டி இங்கே தான் நிற்கிது. அவ்வளோதான் கிளம்புறதா கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு மேலே எடுத்துகிட்டு கிளம்ப சொன்னார் ஆஃபீஸ்காரர். கேட்டான் பத்து மணிக்கு மேலே எடுத்துகிட்டு கிளம்புப்பா, அங்கே போனால் நைட்டு ஏற்றி விட்ருவாங்க, காலைல போய் காலைல போய் அப்படின்னாங்க. சரி ரைட்டு ஓகே, ஆனால் நான் என்ன நினச்சேன், சரி இன்றைக்கி லோடு கிடைக்காது போல். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டிரைவர் உள்ளே இருந்தாங்க. வண்டி பார்த்தீங்களா ஃபுல்லாக வண்டியாக இருந்துச்சு. சரி இன்றைக்கி எப்படி லோடு செட் ஆகாது, நாளைக்கு தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, நம்ம ராக்கி பை வந்து இன்றைக்குள்ளே அப்படியே ரெடி பண்ணிட்டாரு. அது வரைக்கும் சந்தோஷம். போய் லோடு ஏற்ற பார்ப்போம் எப்படி என்ன லோடு அப்படின்ட்டு நானே எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன். Let's wait and watch. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு முன்னால் வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். இங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படின்ட்டு ஆஃபீஸ் கூத்துலாம் என்ன இருக்குன்னு நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
சும்மா அது நடக்கிறது நடக்க நான் என்ன சொன்னேன், வண்டி வெளியே விட்டா கிளம்ப போக சௌகரியமாக இருக்கும் அவனுக்கு. அவனை விட்டு மாட்டிக்கான்.
இங்கே என்னங்க இப்படி கூத்துலாம் நடக்குது, வண்டி வெளியே எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம வண்டி உள்ளே மாட்டிக்கிச்சு. ஆஃபீஸ்கார்ட்ட சொன்ன ஒன்பது மணிக்கு கிளம்புறேன், எப்போ முன்னாடியே சொல்ல மாட்டியா அப்படின்ட்டு இப்போ எல்லாம் வழி மறிச்சு நிற்கிறாங்க. இப்போ நான் எப்படி இதை வெளியே எடுத்துகிட்டு போகிறதுனே தெரியல. மணி ஏழு தான் ஆகுது, இன்னும் ரெண்டு மணி நேரம் டைம் இருக்கேன்னு கம்முனு தப்பாக போச்சு. அந்த வண்டிக்காரர் வந்தாங்களா? அதான் அவரு இன்னும் வரலையா? இப்போ இவர் யாரு? நீங்களா? எங்கே விட்றீங்க? சரி, அப்போ அந்த வண்டி முன்னாடி இருந்துச்சு, அப்படியே எடுத்து விட்டுருக்கலாம்ல உள்ள. இல்லை இல்லை, லோடு ஏற்றிட்டு கிளம்புறோம் ஒன்பதரைக்கு. நம்ம வண்டி எங்கே தெரியுமா இருக்குது? இருங்க காட்டுறேன் நம்ம வண்டியை பாருங்க. அந்த நம்ம வண்டி எடுக்கணும், அந்த வண்டி எடுக்கணும். அந்த வண்டிக்கு உள்ள சென்டர் அங்கே இருக்குது, அந்த வண்டி எடுக்கணும். இந்த வண்டி நடுவில் பாரு அங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ அவர் அங்கே நிற்கிறாரு, அவருக்கு பின்னால் வண்டி இருக்குது. ஸோ ஏதுண்ணா இது முன்னாடி ஒன்றுமா? அதான் அவர்கிட்டே சொல்லுங்கள், அவர் தான் டிரைவர். பையா தோட அந்தர்
போனீங்கன்னா இந்த வண்டி ரிவர்ஸ் போட்ட பிறகு எடுத்துக்கலாம். ஓகே,
இன்னும் இன்னும் கூட போங்க, இன்னும் கூட போங்க. ஆ போ, அப்படியே ஃபுல்லாக லெஃப்ட் விடுங்க. வரல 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 வா. இங்கே பாருங்க, இவ்வளோ வண்டி இருந்தால் இதுதான்ப்பா. இப்போ நம்ம வண்டி போகணுன்னா இவர் எடுக்கணும். இப்போ இவர் ஓரங்கட்டினா இடம் இல்லை, எல்லா வண்டியும் அங்கங்கே நிறுத்திருக்காங்க. இப்போ இவர் நிற்கணும், அங்கே ஒரு வண்டி இருக்குது, இந்த ஆட்டம் ஒரு வண்டி இருக்குது, எங்கே போகணுன்னு தெரியாமல் போயிட்டுருக்காரு. இப்போ இங்கே எடுத்தனாலும் நம்ம வண்டி கட் ஆகாது. சின்ன வண்டி ஓட்ட டிரைவர்களே உங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப்பா. வழியில் எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆஃபீஸில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு இப்போ தான் நானே கொஞ்சம் இது பண்ணுறேன்.
வரட்டுவாண்ணா, வரட்டுவா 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 வரட்டுவா, ரிவர்ஸ் போய் வா. ஆ போதும், மாறிக்க மாறிக்க, ஃபுல்லாக மாறு. வரட்டுவா வரட்டுவா வரட்டுவா. சொல்டே சொல்டே.
காய்ஸ், அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் இப்போதான் கிளம்பிட்டோம். என்னன்னா இது லோடுக்கு தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா லோடுக்கு தான், பட் வந்து இப்போ இல்லை. ஒரே நிமிஷம் இருங்க. இல்லை, இருக்கிறதே சின்ன இடம், அதுலேயும் நாங்கள் வந்து ஒரு ஓரமாக வண்டி நிறுத்தி இருக்கிறோம். நாங்கள் எவ்வளோ பெரிய டானு. என்னாச்சு, போகணுமா? போவாதா? போகுமா? ஆ, எப்பட்றா டைம் ஓட்டுறதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த மாதிரி இம்சியாலே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஓடிடுச்சு. இன்னொரு ஒரு மணி நேரம் தான், அப்புறமா லோடு ஏற்ற கிளம்பிடலாம். சரி வாங்க, எங்கேயாவது உட்காரலாமா? எங்கே உட்காரலாம்? உட்காரத்துக்கு வழி இல்லை. ஆனால் ராக்கி பாய் ஒரு மூலையில் நிற்கிறேன். ரோடே சின்ன ரோடு, அந்த ரோட்டில் நாங்கள் ஓரமாக நிறுத்திருக்கோம். நாங்கள் பேர்பட்டாள். நண்பர்களே, மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பது ஆயிடுச்சு. அவ்வளோதான், கிளம்பலாம். இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும். அப்படியே பொறுமையாக போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ராக்கி பாய் மாஸ்க் காட்டுறீங்க ராக்கி பாய். இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, இதில் ஃபேன் இருக்குது. அதான் நம்ம எங்கேயாவது வெயிலில் எங்கேயாவது நிறுத்துற டக்குனு ஃபேன் அப்படி இல்லை, கூலிங்காக தான் வருது. இப்போது பகலில் தெரியும் நினைக்கிறேன். சரி கிளம்பலாம். ஓகே, மொத மொத லோடு ஏற்ற கிளம்பிட்டோம். Let's wait and watch. ஆனால் இது என்னடா தூக்கி தூக்கி போடுதுப்பா. இப்போதான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறோம். காய்ஸ், இப்போதான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறோம். அதான் இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கு. என்ன ஏரியா
இது தெரியலைங்க,
பாருங்க, நம்ம நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஒருத்தர் முன்னால போயிட்டு வழி விட மாட்டேன்னு மெதுவா வாடி எடுத்துட்டு போறாரு. யாரு அங்க வேற பார்ட்டி வேற ஃபோன் பண்ணிட்டாரு, எங்கப்பா விட்டுனா காணோம் அப்படின்னாரு. தான் வந்துட்டே இருக்காங்கண்ணா அப்படின்னு.
கொஞ்சம் சத்தமா.
கேக்குதான்னு தெரியல, பேசுறது கேக்குதான்னு கூட தெரியல. கேட்கலன்னா இன்னும் மைக் போடல, மைக் இருக்குது பாக்குறேன், அதுக்கப்புறம் மைக் போட்டுக்கிறேன். ஆஹா, ஆரம்பிச்சிட்டீங்களாடா ஆரம்பிச்சிட்டீங்களாடான்ற மாதிரி இருக்குது. டிராஃபிக்கு வந்துட்டு சென்னை டிராஃபிக்கில் ஓட்டிட்டு இருக்கிறப்பா ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அட எல்லா டூ வீலரில் நல்லா போகிறாங்க, சடனாக உள்ள வந்துடுறாங்க. நமக்கு பகீர்ன்றது. லாரியாக இருந்தால் தெரிவிக்காது, நம்ம ஓட்டி பழக்கமா. இது புது வண்டி ஓட்டுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஓட்ட ஓட்ட நம்ம ராக்கி பாய் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடுவாப்புல. அப்புறம் பிரித்து மேய வேண்டியதான். சரி, ஸ்பாட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.